அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் அகார் அகாரை வச்சு எப்படி ஒரு சாக்லேட் புடிங் செய்கிறோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் வெயிலுமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. எங்களோட உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இந்த புடிங் இருக்கும். வாங்க நாங்கள் இதை இப்போ எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு நான் 4 கரண்டி அளவுக்கு அகார் அகார் பவுடர் எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அகார் அகாருமே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நல்லாவே ஊறி வந்திருக்குது. அதுக்கு பிறகு ஒரு 500 ml அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். அந்த மில்கை வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்து அதில் ஊற்றிக்கொள்ள வேணும். இப்போது இதுக்கு நான் 2லேருந்து ஒரு 3 தேக்கரண்டி அளவுக்கு மில்க் மெய்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேர்த்திக்கொள்கிறேன். இப்போது எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் சீனி சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், சீனியும் சேர்த்ததுக்கு பிறகு நான் ஊற வச்சு வச்சுருந்த அகார் அகாரையுமே இந்த பால் கலவையில் சேர்த்திக்கொள்கிறேன். அகார் அகாருன்னு சொன்னால் நாங்கள் நார்மலாக ஊர்லெல்லாம் கடல் பாசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு நல்லா இதை மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது இந்த பால் கலவையில் வந்து நாங்கள் மில்க் சாக்லேட் அல்லது பிளாக் சாக்லேட் சேர்த்திக்கொள்ளலும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பிளாக் சாக்லேட். இதையுமே வந்து இதை மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு கைகளாலேயுமே உடைச்சி விட்டு சேர்த்திக்கொள்ள போகிறேன். பாருங்கள், சாக்லேட்டையுமே வந்து நல்லா உடைச்சி விட்டுட்டு இந்த மாதிரி எங்களோட பால் கலவையோடு சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்தினதுக்கு பிறகு இப்போ இதெல்லாம் வச்சு நல்லா நாங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். சாக்லேட்டுமே நல்லா கரைஞ்சி வர வேணும். அதே நேரம் நாங்கள் சேர்த்திருக்கிற அகார் அகார் துண்டுகளுமே நல்லா கரையிற அளவுக்கு நாங்கள் இந்த பாலை காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், சாக்லேட்டெல்லாம் ஓரளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு பாலுமே ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 தேக்கரண்டி அளவுக்கு சாக்லேட் பவுடர், அதாவது கொக்கோ பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பவுடர் சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பாலை வந்து நாங்கள் நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும்.
நாங்கள் பால் இது மாதிரி காய்ச்சுற டைமில் பாலுமே நல்லா கொதித்து பொங்கி வர பார்க்கும். நாங்கள் பொங்கி வரத்துக்கு விட்டுறக்கூடாது. கரண்டியை போட்டு இதை மாதிரி காய்ச்சி விட்டுக்கொண்டே இருக்க வேணும். இந்த ஸ்டேஜில் நாங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம்னு சொல்லி மாறி மாறி வச்சு தான் இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் சேர்த்திருக்கிற அகார் அகார் பவுடர், அதாவது நல்லா பவுடராக இல்லை, இது துண்டு துண்டுகளாக இருக்குது. அது எல்லாமே நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு காய்ச்சி கொள்ள வேணும். இதுக்கு வந்து 20லிருந்து 30 நிமிஷம் அளவுக்கு கிட்டத்தட்ட எடுக்கும். பாருங்கள், இப்போ வந்து எங்களோட பாலுமே நல்லா காஞ்சிருக்குது. அகார் அகார் பவுடர்களுமே இல்லை, இதில் எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் வந்து இதை ஒரு கண்டெய்னருக்கு மாற்றி ஆற விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ வந்து நான் இதை வடித்து விட்டுட்டு தான் ஒரு கண்டெய்னரில் ஊற்றி கட்டியாக வைக்க போகிறேன். இதில் வந்து ஏதாவது அகார் அகார் துண்டுகள் கரையாமல் ஒரு ரெண்டு துண்டுகள் இருந்தால் கூட அந்த துண்டுகளை வந்து வடிக்கிற டைமில் இந்த வடியோடு வந்துடும். எங்களோட புடிங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், வடித்து விட்டுட்டு இதை மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஊற்றி நான் வெளியில் வச்சு ஆற வச்சு கொள்ள போகிறேன். நல்லா ஆறினதுக்கு பிறகு இதை நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2லேருந்து 3 ஹவருக்கு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கொண்டால் எங்களோட புடிங்குமே நல்லா செட்டாகி வந்துடும். நல்லா கூலாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், மேலால் பபுள்ஸ் எல்லாம் ஃபோம் ஆகி வந்தால் பபுள்ஸை கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு நீங்கள் கட்டியாக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், 3 ஹவருக்கு பிறகு எங்களோட புடிங் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடியாகி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. எங்களுக்கு வந்து வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வாரண்டா கூட ஏதாவது ஒரு டெசர்ட் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் சாக்லேட் பவுடர் எல்லாம் சேர்த்து இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைகளுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அகார் அகார் வந்து எங்களோட உடம்புக்குமே ரொம்பவே நல்லது. உடம்புல உள்ள சூட்டை தணிக்கக்கூடியதாக இருக்குது. எங்களுக்கு ரொம்பவே வெயிலாக இருக்கிற சீசனுக்கு நாங்கள் இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா எங்களோட உடம்புல உள்ள சூட்டை தணித்து எங்களோட உடம்புல உள்ள அந்த வெப்பநிலையை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இது இருக்கும். உங்களுக்கு முடியுமா இருந்தால் அகார் அகார் கிடைச்சா நீங்களுமே இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். உம்மாஸ் கிச்சன்னு சொன்ன என்ன இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த சேனலில் இது போல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோகள் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் உம்மாஸ் கிச்சன்னு சொன்ன இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.